உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு குறித்து இப்பொழுது தகவல் வந்தது. சட்டமன்றத்திலையும் இது குறித்து இப்போ நம்முடைய உறுப்பினர்கள் கேட்டதுக்கும் பதில் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த நிகழ்வு என்பது நம்ம அரசை பொறுத்த வரைக்கும், மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த கவுன்சிலிங் நடத்துவதற்கு அனைத்து ஆயத்த பணிகளையும் நம்ம வந்து முன்னேற்பாடாக அனைத்து பணிகளையும் ஆயத்த பணிகளெல்லாம் செய்து கொண்டு தயார் நிலையில் நம்ம இருந்தோம். இன்றும் நம்ம ரேங்க் பட்டியல் வெளியிடுறதுக்கு தயாராக இருந்தோம். பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி கவுன்சிலை துவங்குவதற்கும் துறை எல்லாமே ஆயத்த நிலையில இருந்தது. ஏற்கனவே இது சம்பந்தமா உங்களுக்கு தெரியும், சு உச்சநீதிமன்றத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்தது. உச்சநீதிமன்றத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்தது. அதாவது அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த fifteen percent eighty five percent போட்ட இந்த அரசாணைக்கு தடை வேணும்னு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு வந்ததுங்க. அதில் நம்ம அரசு சார்பில் இரண்டு மூத்த வழக்கறிஞரை நம்ம என்கரேஜ் பண்ணி தமிழ்நாடு அரசினுடைய கொள்கை முடிவு இந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசுல ஸ்டேட் போர்டு பயாலஜி படிக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்காக தான் எல்லா தரப்பினரும் போ நம்ம போராடுறோம். ஆக அந்த மாணவர்களுடைய உரிமை நிலைநாட்டக்கூடிய வகையில் அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கிறது. இந்த கொள்கை முடிவை எல்லா தரப்பினரும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ இதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொடுங்கள் என்று எல்லோரும் எங்கள்கிட்ட கேட்குறாங்க. அதுன்ற வாதத்தை நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் அழகாக எடுத்து வைத்ததன் விளைவாக தான் அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுக்கல. இதை எதிர்த்து, இந்த அரசாணை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழ தொடர்ந்த வழக்கில் பதினைந்துக்கு மேற்பட்ட வழக்கில் அவங்க ஸ்டே கொடுக்கல. அதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணி நீங்கள் ஹைகோர்ட்டில் நீங்கள் பார்த்துக்கங்கன்னு அவங்க டிஸ்போஸ் பண்ணாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு வந்ததுங்க. ஹைகோர்ட்டில் வந்து நம்ம வந்து நம்முடைய தலைமை மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் நம்ம வந்து துறை செயலாளரெல்லாம் முழுமையாக இந்த பணியில் ஈடுபட்டு இந்த காலகட்டத்தில் எப்படியாவது நம்ம இந்த கொள்கை முடிவை நம்ம நிலைப்படுத்த வேண்டும் என்பதில் அரசு உறுதியாக இருந்து அட்வொகேட் ஜெனரல் தான் ஆர்கியூ பண்ணாங்க. எல்லா வாதத்தையும் கேட்ட நீதிபதி நாங்கள் இன்னைக்கு தயார் நிலையில் இருந்த இந்த நேரத்தில் வந்து இப்போ இதுக்கு தடையாணை வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து உடனடியாக முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்றோம். இப்போ சட்ட நிபுணரோடு கலந்து ஆலோசித்து எல்லா தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த எண்பத்தஞ்சு சதவீதம் பதினைந்து சதவீதம் இந்த இடஒதுக்கீடை தொடர்ந்து அரசின் கொள்கை முடிவை நிலைப்படுத்தக்கூடிய வகையில் அரசு இதில் உறுதியாக இருக்கும். இதை உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் இது இப்போ வந்து உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் வந்து சிங்கிள் ஜட்ஜ் நீதியரசர் வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. நாங்கள் வந்து அமர்வில் ஹைகோர்ட் பெஞ்சில் இதை உடனடியாக அரசு சார்பில் நாங்கள் மேல்முறையீடு செய்வோம் என்பதை உங்களோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் கேட்குற கேள்வி வந்து எனக்கும் அந்த கேள்வி இருக்குங்க. அதாவது இப்போ நம்ம அரசு சார்பில் எந்த தாமதமும் இல்லை. அரசு வந்து தயார் நிலையில் ஆயத்தமாக இருக்கு. ஒருவேளை இன்றைக்கு தடை உச்சநீதிமன்றம் மாதிரி இன்றைக்கும் எங்களுக்கு தடை வராமல் இருந்தால் நாங்கள் இன்றைக்கி ரேங்க் பட்டியல் வெளியிட்டிருப்போம். திட்டமிட்டபடி கவுன்சிலிங் நடந்திருக்குங்க. அரசு ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறப்ப உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ ஒரு உத்தரவு கொடுக்குறப்ப அதை நம்ம அந்த உத்தரவை நம்ம வந்து ஒபே பண்ணணுங்க.
இந்த
அதனால் அது எங்களுக்கு அந்த நகல் வந்த உடனே அப்பீல் செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதை உடனடியாக அப்பீல் செய்வோம்.
சார், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை
எண்பத்தஞ்சு சதவீத எண்பத்தஞ்சு சதவீத திட்டங்கிறது வந்து ரெண்டாவது கட்ட நடவடிக்கை.
ம்
முதல் கட்ட நடவடிக்கை என்னன்னா, மக்களுடைய பிரதிநிதித்துவமா இருக்கக்கூடிய சட்டசபையில நிறைவேற்றின ஒரு சட்ட நகலை வந்து மத்திய அரசு இன்னும் கிடப்புல போட்டிருக்கு அப்படின்னா, இதை விட ஒரு மோசமான கேவலமான நிலை மக்கள் பிரதிநிதிகளுக்கு இருக்க முடியாது.
ம் ம் ஆ இல்லை இல்லை நல்ல நல்ல கேள்வி பிரதர்.
ஏன் அந்த அழுத்தம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க மத்திய அரசு?
உங்களுக்கு இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். இந்த விஷயமே நீங்கள் தயவுசெய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அன்னைக்கு கூட ஒரு நான் நானும் தொலைக்காட்சியில் பல்வேறு விவாதங்களை பார்க்குறேன். சில நேரம் இந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை வந்து தெரிஞ்சுக்காம சில பேர் பேசுறது எங்களுக்கு வேதனை இருக்குங்க. எங்கள் தொடர்ந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் என் இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டுடைய எந்த உரிமையும் மாண்புமிகு அம்மாவுடைய அரசு ஒருபோதும் விட்டு கொடுத்ததில்லை. தமிழ்நாட்டுடைய உரிமை அது எல்லா பிரச்சனையிலையும், காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து நம்ம நெய்வேலி பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உரிமையை நிலைநாட்டி கொடுத்தாரு. அதனால தான் நீட் பிரச்சனையிலையும் தமிழகத்துடைய நிலை, அதாவது நம்முடைய உரிமை நிலைநாட்டுவதற்கு மிக கடுமையாக போராடி முதலமைச்சர், அம்மா வழியில் இருக்கக்கூடிய அரசு அதில் போராடும். இந்த விஷயமே ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், உச்ச நீதிமன்றத்துடைய சுப்ரீம் கோர்ட்டுடைய பெஞ்ச் அடி பெஞ்சில் வந்து ஒரு தீர்ப்பு வருதுங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய பெஞ்ச், அந்த பெஞ்சில் தேர்தல் நடந்து கொண்ட நேரத்தில் எங்களுடைய அரசு செயலாளர் தான் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் அங்கேயே முகாமிட்டு இந்தியாவில் எந்த மாநிலம் அந்த அளவுக்கு போராடலைங்க. தமிழ்நாடு ஒரே மாநிலம் தான் இந்த நீட்டில் எக்ஸப்ஷன் வேணும்னு கடைசி வரை போராடுதலை இன்ற வரை இந்த நிமிடம் வரை போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான். இந்த விஷயமே சுப்ரீம் கோர்ட்டுடைய பெஞ்ச் தீர்ப்பின் அடிப்படையில தான் இந்த நீட்டே வந்திருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் மத்திய அரசு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இருந்தாலும் கூட நாங்கள் சட்ட ரீதியாகவும் அரசியல் அழுத்த முறையாகவும் இந்த நிமிடம் வரை நம்ம இன்னும் அந்த கொள்கையிலிருந்து மாறல. நீட்டுக்கு எக்ஸப்ஷன் வேணுன்றதுல இந்த நிமிடம் உறுதியா இருக்கும். இது கவுன்சிலிங் நடந்தாலும் உறுதியா இருப்போம், தள்ளி போனாலும் ஒரு எல்லா நிலையும் நம்ம உறுதியா இருந்துகிட்டே இருக்கிறோம். அதுல அந்த நிலையில நம்ம மாற்றம் இல்லை. நீங்க சொல்றது சரிதான். நம்ம வந்து மத்திய அரசு கேட்ட அனைத்து விளக்கங்களையும், ஹோம் மினிஸ்டர் கேட்ட அத்தனை விளக்கங்களையும் நம்ம கொடுத்துருக்கோம். துறை ரீதியான நம்ம ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கிறோம். மாநில அரசுடைய கொள்கை முடிவை தெரிவிச்சிருக்கோம். இந்த இரண்டு மசோதா வந்து இன்றைக்கு வந்து நம்ம தாக்கல் செய்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுல இருக்குது. அதுல இன்னும் நமக்கு வந்து அவங்க ரிஜெக்டும் பண்ணல, அக்செப்ட் பண்ணல. இந்த சூழ்நிலை தான் நீங்க சொல்ற மாதிரி இப்ப இன்னும் அங்க தா வெயிட்டிங்ல இருக்கே சார், இப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்ற ஒரு கேள்வி எழுந்ததனுடைய அடிப்படையில தான் உடனடியாக முதலமைச்சர் தலைமையில சட்ட நிபுணர்கள், அரசு செயலாளர், தலைமை நிலையர் எல்லாருமே நம்ம ஜாயிண்ட் டுகெதர் உட்காந்து அப்ப நம்ம இந்த மாதிரியான ஒரு கட்டத்துல நம்ம என்ன நல்ல முடிவு எடுக்க முடியுன்றது நீங்க எல்லாருமே ஏற்றுக்கொண்ட முடிவு இந்த eighty five percent fifteen percent உடைய அரசாணை அதை தான் நம்ம வெளியிட்டோம். அதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க. இதை நீங்கள் உறுதிப்படுத்துங்கன்னு சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அதனால தான் நம்ம மூத்த இரண்டு வழக்கறிஞர்களை வச்சு நம்ம வாதாடணும், போராடணும், தீர்ப்பு வந்தது. இப்போ நம்ம உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கு, சிங்கிள் ஜட்ஜ் கொடுத்துக்கிறாங்க. நாங்கள் அந்த தீர்ப்பை நகல் வந்த உடனே உடனடியாக நாங்கள் மேல்முறை சொல்லுவோம். அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம்.
சார், இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் அடிப்படை காரணம் வந்து நம்ம நீட்டை அலோவ் பண்ணது. இப்ப அதை வேண்டாம்னு சொல்லி நம்ம எதிர்த்து இந்த மசோதாக்கள் அது இன்னும் ரிஜெக்டும் பண்ணல, accept.
மேடம் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் மேடம். நீட்டை நீட்டை நம்ம அலோவ் பண்ணல madam. Question is wrong madam. நீட்டை நம்ம அலோவ் பண்ணல மேடம். நீட் அப்படின்ற விஷயமே தேசிய தகுதி நுழைவுத் தேர்வு என்பது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வழங்க, அதாவது ஹை சுப்ரீம் கோர்ட்ல பெஞ்சில் நீட்டு தான் வேணும்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த சமயத்துல கூட நம்முடைய, அதான் நான் சொன்னேன், மூத்த வழக்கறிஞரை வச்சு உச்சநீதிமன்றத்தில் பதினைந்து நாள் இரவு பகலாக இருந்து போராடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தில் இந்தியா முழுமைக்கு ஒரு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பை தொடர்ந்து எதிர்த்து எதிர்த்து வருகின்ற இந்த நிமிடம் வரை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. சட்ட ரீதியாகவும் எதிர்க்கிறோம், அரசியல் ரீதியாகவும் அழுத்தம் கொடுக்குறோம். எந்த மாநிலத்திலையும் நீங்கள் வந்து ரெசல்யூஷன் போட்டு மத்திய அரசுக்கு அனுப்பலை. தமிழ்நாடு ஒரே மாநிலம் தான் ரெசல்யூஷன் போட்டு அனுப்பிச்சிருக்கு. பாரத பிரதமர் முதலமைச்சர் சந்திச்சப்ப பல முறை பேசிக்கிறாங்க. நான் பல மத்திய அமைச்சரை பல முறை சந்தித்து பேசியிருக்கின்றேன். ஹெச்ஆர்டி மினிஸ்டர் சந்திச்சிருக்கிறோம். நம்முடைய அரசு சீஃப் செக்ரட்டரி தனியாக போய் அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பிஎம்ஓ பார்த்துக்கிறாங்க, அரசு செயலாளர் பார்த்துக்கிறாங்க. தொடர்ந்து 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 நம்ம இந்த நிலைக்காக நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். பட் இது வந்து தீர்ப்பின் அடிப்படையில் வந்தது அப்படின்ற ஒரே ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டியை மட்டும் நீங்கள் உணர்ந்துக்கணும். அதனால நம் நம் நாங்கள் எந்த சமாதானத்தையும் நாங்கள் சொல்ல விரும்பலை. சொல்கிற எங்களுக்கும் நீங்கள் என்ன உணர்வுல இருக்கிறீங்களோ அதை விட ஒரு படி கூடுதலான உணர்வுல தான் நாங்களும் இருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
மத்திய அரசுடைய செயல்பாடுகள் பத்தி கருத்து.
சார் இல்ல சார், இப்ப இவ்வளவு எதிர்ப்பு பதிவு பண்ணியும் அஹ், தமிழக அரசால வந்துட்டு தமிழக அரசால இந்த இதை கொண்டு வர மத்திய அரசு கொண்டு வர முடியல
இப்போ ஜல்லிக்கட்டுக்கு வந்து
இல்லை அப்படி சொல்றது இல்லை.
அப்படின்றப்ப அஹ், இல்ல நான் என்ன சொல்றேன்னா அஹ், நம்மளோட எதிர்ப்பு அப்படின்றது சிங்கிள் சிங்கிள் ஹேண்டடா இருக்கு.
அந்த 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 ஆ கரெக்ட்.
ஸோ இது இதை ஒத்த மத்த மாநிலங்கள் எல்லாரையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா ஒரு ஒரு இது பண்ணலாம்ல சார், ஒரு கேம்பெயின்.
ஆ பிரதர் நீங்கள் நான் நான் இன்னும் கூட நான் சொல்லாமல் நீங்கள் இப்போ உயர்நீதிமன்றத்துலங்க இப்போ அரசு உச்சநீதிமன்றத்தில் ரெண்டு மூத்த வழக்கறிஞர் நம்ம வச்சு வாதாடுறோம். அதே நேரத்தில் இப்போ இன்றைக்கு ஹைகோர்ட்டில் நடந்த இரண்டு நாட்கு முன்னாடி இந்த வாதத்தில் கூட நம்ம வந்து மூத்த வழக்கறிஞர்களை நம்ம அட்வொகேட் ஜெனரல் வச்சு பா பாராடுறோம்.
இல்ல சார், சட்டப்பூர்வமான எல்லா வேலைகளையும் பார்க்கறது
அவங்க வந்து இந்த சிபிஎஸ்சி தரப்புல பதினைந்து வழக்கறிஞர்கள் மூத்த வழக்கறிஞர்கள், அவங்க தரப்புல பதினைந்து மூத்த வழக்கறிஞர்களை வச்சு அவங்க ஆர்கியூ பண்ணுறாங்க. தகவலுக்காக சொல்கிறோம். அரசு வந்து இது வந்து கடைக்கோடில் இருக்கக்கூடிய ஒரு கிராமப்புற மாணவனுக்கும் ஒரு அரசு கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவருடைய உரிமைக்காக அம்மாவுடைய அரசு நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலையில எந்த மாற்றமே இல்லை, நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இப்போ அடுத்த செகண்டு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம். இப்போ எப்படி உங்களுக்கு பிஜி சீட்டில் நீங்கள் நீங்கள் எல்லாருமே இதே கேள்வி கேட்டீங்க, சார் பிஜி சீட்டு கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு மூணு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து இப்போ அவங்க வந்து அந்த கவுன்சிலிங்கை வந்து ரத்து செஞ்சுருக்கிறாங்க, நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டீங்க. அடுத்த செகண்ட் என்ன சொன்னோம், கிராமப்புறத்தில் மருத்துவ சேவையை உறுதிப்படுத்துறதுக்காக மாண்புடைய அம்மாவுடைய அரசு உடனடியாக அப்பீல் செய்யும், தமிழக அரசு சார்பில் அந்த மருத்துவமனைக்கு அப்பீல் செய்யும் நாங்கள் உங்கள்கிட்ட சொன்னோம். இப்போ நாங்கள் அதை அப்பீல் செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ இது வரைக்கும் அந்த தடை இல்லாமல் அந்த பிரச்சனை நல்லபடியாக இன்றைக்கு வந்து ஸ்டேட்டஸ் கோல
செப்டம்பர் வரைக்கும் ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த ஆண்டு
செப்டம்பர் வரைக்கும் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த ஆண்டு அதில் பாதிப்பு வராது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அது சூப்பர் ஸ்பெஷாலிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை எம்டிஎம்எஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷாலிட்டியாக இருந்தாலும் சொல்ல சரி, இல்லை எம்பிபிஎஸ் இந்த ப்ளஸ் டூ மாதிரி எல்லா விஷயத்துலையும் அரசு சார்பில் எங்களுடைய துறை சார்பில் எல்லளவும் எல் முனையளவும் ஒரு செகண்ட் கூட தாமதமே எதுவுமே இல்லை. நம்ம நூறு சதவீதம் தயாராக இருக்கிறோன்ற மட்டும் அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். வேறு இதில் எந்த இதுதான் கருத்து. இது
இப்ப இப்ப நீட்டுக்கு எதிரான தமிழக அரசு மசோதாக்களுக்கு அஹ், ஒப்புதல் அளிக்க மத்திய அரசு முன் வர வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துவீங்களா?
தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம் மேடம். அந்த ஒப்பு அந்த மசோதாவுக்கு நீங்கள் இப்போ இப்போ இந்த நிமிஷம் நினச்சா கூட மத்திய அரசு வந்து அதை எக்ஸெப்ஷன் கொடுக்கலாம். அந்த மசோதா அங்கே இருக்க அவங்க வந்து நமக்கு ஒப்புதல் கொடுத்துட்டா நீ மிகப்பெரிய மன நிறைவாக இருக்கும். அதை எதிர்பார்க்குறோம். அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துறோமே.
இல்ல சார், இதுக்கான சட்ட போராட்டத்தை வந்துட்டு நீங்க
எதிர்கட்சி சொல்ற மாதிரி ரொம்ப அழுக்கத்தோட ரொம்ப அழுக்கத்தோட இருக்கிறோம் மத்திய அரசோட அப்படிங்கும்போது ஏன் அவங்க தாமதம்? ஜல்லிக்கட்டு விஷயத்துல வந்து கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுல இதே உங்களுடைய தலைவி புரட்சி தலைவி ஜெயலலிதா இருக்கும் பொழுது அட்டவணை அட்டவணை ஒன்பதுல சேர்த்து உச்சநீதிமன்றம் தலையிடாத வகையில செஞ்சாங்க.
நம்முடைய தலைவி
அப்படி இருந்த ஒரு தலைவியுடைய கட்சியினுடைய அரசு ஏன் இன்னைக்கு இப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
இன்னும் அப்படியே இருக்கு.
அதே கொள்கையில் இருக்கு, அதே கொள்கையில் இருக்கு. நீங்கள் ஜல்லிக்கட்டையும் இதையும் கம்பேர் பண்ண வேணாம் பிரதர். ஜல்லிக்கட்டு வந்து உங்களுக்கு வந்து நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய மாநிலத்திற்கு மட்டுமான நிகழ்வு. இந்த நீட் என்பது உச்சநீதிமன்ற பெஞ்சின் அடிப்படையில், தீர்ப்பு அடிப்படையில் இந்தியா முழுமைக்கு கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்தியா முழுமைக்கும் கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் வளர்ந்த மாநிலங்கள் எல்லாம், வளர்ந்த மாநிலங்களாகிய நம்ம தமிழ்நாடு மாநிலம் கூட நம்ம அதை தொடர்ந்து எதுக்குறோம். ஆனால் வ நம்முடைய வளர்ந்த மாநிலங்களை தாண்டி பீகார் இல்லை வந்து மிசோராம் இல்லை மணிப்பால் போன்ற மாநிலங்கள் எல்லாமே இப்போ நீட்டை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க யாரும் வந்து உச்சநீதிமன்றத்திலையும் ரொம்ப வலுவாக அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணல, மத்திய அரசுலையும் வலுவாக ரெப்ரசன்ட் பண்ணல. ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசு எந்த சூழ்நிலையும் ஒரு எல்லளவு எல்முனையை கூட நம்ம வந்து அதுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு தொடர்ந்து அதில் உறுதியாக இருக்கும். அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த இன்றளவும் உறுதியாக இருக்கிறோம், இந்த நிமிடம் வரைக்கும் உறுதியாக இருக்கிறோம். அதுக்கு இந்த தாமதம் நீங்கள் கேட்கறதுனால தான் இடைப்பட்ட காலத்தில் நம்ம எப்படியான ஒரு மனநிறைவை ஒரு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வை செய்யலான்றது தான் இந்த eighty five percent fifteen percent அதையும் நம்ம நிறைவேற்றுக்கிறோம். அதுலேயும் இப்போ நீங்கள் வந்திருக்கு, அதுவும் நம்ம மேல்முறையீடு செய்கிறோம்.
மத்திய அரசு.